ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால், வீடு பற்றிய கனவு கண்டால் என்ன பலன் அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா வாங்க. அதாவது கூரை வீடு கனவுல வந்து வந்தால் பார்த்தீங்கன்னு சொன்னால், கூரை வீட்டை கனவுல கண்டால் ஏற்ற இறக்கத்துடன் வந்து இருக்கக்கூடிய பொருளாதாரம் நன்றாக இருக்கும் என்றும், அதே போல் பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடைய போகிறீங்க அப்படின்னு சொல்லியும் அது வந்து குறிக்கிறது. வாசலில் வந்து தோரணத்துடன் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். புத்தம் புதிய வீடு கனவுல வந்தால் நீங்கள் பார்க்கக்கூடிய வேலையிலிருந்து மாற்றம், அதே போல் நல்ல பலன் வந்து கிடைக்கும் என்று சொல்லலாம். புதிய வீட்டில் இருப்பது ஒருவரது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தொடக்கம், மற்றது வளர்ச்சிக்கான முன்னேற்றங்களை வந்து குறிக்கிறதுன்னே சொல்லலாம். மற்றது வந்து வீட்டை தேடுவது, உங்களுடைய வீட்டை தேடுவது போல கனவுல கண்டீங்கன்னா சில புதியவர்களை பார்த்து அதற்கு பிறகு நம்பிக்கையானவர்களை இழக்க போகிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே போல வந்து ஒரு பெரிய மாடி வீட்டை காண்பது உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகளை குறிக்கிறது என்று சொல்லலாம். அதனால் தான் ஏதேனும் நிகழப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்கள் கனவுல வந்து வசதியான வீட்டையோ அல்லது அழகான வீட்டையோ கனவுல பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். மேலும் மகிழ்ச்சியான வாழ்க்கையும் வாழப்போகிறீர்கள் அப்படின்னு சொல்லி பலன். மற்றது வந்து வீடு இடிக்கிறது போல வந்து கனவு கண்டீங்கன்னா உறவினர்களில் ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகிறது என்ற அர்த்தம். உங்கள் வாழ்க்கையில பல விஷயங்கள் முடிவுக்கு வரப்போகிறது என்பதை வந்து குறிக்கிறது. அது மட்டும் இல்லாமல் புதிய வீட்டை வாங்குறது போல கனவு கண்டீங்கன்னா சுப காரியங்கள் நடக்க போகிறது அப்படின்னு சொல்லி அர்த்தம்னே சொல்லலாம். மற்றது பார்த்தீங்கன்னா ஓட்ட வீடை கனவுல கண்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் வாழ்க்கையில எதையோ எதிர்பார்க்கிறீர்கள் என்பதை குறிக்கிறது. மேலும் குடும்பம், பணம் போன்றவற்றில் பாதுகாப்பு இல்லாமல் இருப்பதை வந்து குறிக்கிறது. ஜன்னல்கள் இல்லாத வீட்டை கனவுல கண்டாலோ உங்களுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு சிக்கல் வரப்போகிறது என்பதை குறிக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.